நாம ஜெயிக்கிறது நம்முடைய பலத்தாலே இல்லை, நம்முடைய பராக்கிரமத்தாலே இல்லை, கர்த்தருடைய ஆவியினாலே. வார்த்தை சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறதை கேளுங்கள். ரோமர் 8வது அதிகாரம் 37வது வசனம், இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. நாம ஜெயிக்கிறது நம்முடைய பலத்தாலே இல்லை, நம்முடைய பராக்கிரமத்தாலே இல்லை, கர்த்தருடைய ஆவியினாலே. வார்த்தை சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே. நம் மீது அன்பு செலுத்துகிறவர் யார்? நமக்கு தெரியும். பிதாவானவர் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்தார் என்பதை இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, தன்னுடைய சொந்த குமாரனையே அனுப்புகிற அந்த அன்பு தேவ அன்பாய் இருக்கிறது. அந்த தெய்வீக அன்பினாலே நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். சிலுவையிலே ஜெயித்தார். ஆகவே நீங்களும் நானும் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு உபத்திரவம் உண்டு. இப்போ ஜெயிக்கிறோன்னா ஒரு போராட்டம் இருக்கணும்ல, ஒரு பிரச்சனை இருக்கணும், ஒரு எதிர்த்து எதையோ ஒன்றை எதிர்த்து தான் நாம் ஜெயிக்க முடியும். நான் சும்மாவே நின்றுட்டு நான் ஜெயிக்கிறேன் நான் ஜெயிக்கிறேன்னு சொல்ல முடியாது. நாமும் அந்த போராட்டத்துக்கு பயப்படக்கூடாது. உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ கர்த்தருக்குள்ளாய் நாம் வாஞ்சையோடு கூட இங்கே ஜீவித்து கொண்டிருக்கிற நமக்கு அவருடைய அன்பினாலே ஜெயம் நமக்கு இருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு, அதுக்கு முன்பதான வசனத்திலே கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோ, பட்டயமோ, இது எதுவுமே நம்மை பிரிக்காதுங்க. கர்த்தருடைய அன்பு இருக்கும் மட்டுமாய் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். சோர்ந்து போக வேண்டாம், ஜெயித்து காட்டுவோம். கர்த்தருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் பலவிதமான சோதனையிலே, உபத்திரவத்திலே, வியாகுலத்திலே, துன்பத்திலே ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம் கர்த்தாவே. இப்பொழுதும் உம்முடைய அன்பை நாங்கள் நினைத்து சோர்ந்து போகாமல் உம்முடைய அன்பை விட்டு எங்களை பிரிப்பவன் யார் என்று ஆண்டவரே உறுதியோடு விசுவாசத்தோடு சொல்லி அன்பு இருக்கிறபடியினாலே நாங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்கின்ற கர்த்தாவே ஒரு விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் ஓட கர்த்தர் இந்த புதிய வருடத்திலே எங்களுக்கு வாழ்நாளை எல்லாம் ஆண்டவரே ஆசீர்வதித்து தரும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.